டேய், இந்த பொண்ணு எப்படி?
இந்த பொண்ணு நிச்சயமா இவருக்கு அமைஞ்சிருங்க. தம்பி கூட பொண்ணை பார்த்திருக்கேன், அவனை கேட்டு பாருங்க.
பொண்ணை பார்த்தங்க, ரொம்ப அழகா இருக்கு.
டேய், ஜோசி ரூட்ல அடி வாங்குனது மாதிரி வாங்க மாட்டுமே.
நீங்க எங்கடா வாங்குனீங்க? என் உடம்புலடா ஜூஸ் புடிஞ்சிட்டான். டேய், நீங்க உள்ள போங்க, நான் இதுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
டேய், முதல்ல பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன், அதுக்காடா போறது? விரல மடக்கிட்டு உள்ளார போடா.
ரொம்ப நேரமா அடக்கி வச்சிருக்கேன்டா.
கொஞ்ச நேரம் அடக்கி வை. போடா.
ஐயோ,
போ.
வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
இதுல மாப்பிள்ளை யாருங்க?
இவரு தாங்க.
வாங்க உட்காருங்க. மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
மாப்பிள்ளை தினமும் தண்ணியில வலை வீசுறாருங்க. வீசுற வலையில மீனும் சிக்கிறது இல்ல, வெளியில பொண்ணு சிக்கிறது இல்ல.
இந்தாங்க தண்ணி.
தண்ணியா வேண்டாம்.
தண்ணியிலேயே பொழப்பு நடத்துற நீங்க தண்ணியை பார்த்து எங்க பயப்படுறீங்க?
தண்ணி வேண்டாங்க.
முதல்ல வீடு தேடி வந்திருக்கீங்க. யாருக்கு வேண்டானாலும் மாப்பிள்ளை கொஞ்சமாவது சாப்பிடணும், அதுதாங்க எங்க வழக்கம்.
இந்த பொண்ணு வேணும்னா குடிடா.
ஐயோ, ஏற்கனவே அடக்கி வச்சிருக்கேன், இது வேறயா?
இதுதாங்க எங்க பொண்ணு.
எங்க பொண்ணு ரொம்ப கைராசிக்காரிங்க. எங்க வீட்டு செடியெல்லாம் தண்ணி ஊத்தி வளர்த்ததே எங்க பொண்ணுதாங்க.
அவ ஊத்தி வளர்த்ததுதாங்க இந்த வீட்டு மரங்க எல்லாமே. அவ கையால தண்ணி ஊத்தி வளர்த்த தென்னை மரத்துல ஒரு இளநிய சீவி பார்த்தா ஒரு பக்கெட் தண்ணி கிடைக்குங்க.
ஐயோ,
என்னங்க
ஒரு பக்கெட் தண்ணி வரும்னு சொன்னீங்களே, அததான் அவர் ரசிக்கிறாரு.
என் பொண்ணு ஆத்துலயும் நீந்துவா, கிணத்துலயும் நீந்துவா, கடலையும் நீந்துவா.
தண்ணிய பார்த்தா துள்ளி துள்ளி ஓடுவா.
ஆனா ஒன்னே ஒண்ணுக்கு தான் பயப்படுவா.
எதுக்குங்க?
ஒண்ணுக்கு. மாப்பிள்ளையா நெளிகிறாரு?
அவரு அதுக்கு தாங்க நெளிகிறாரு.
எதுக்கு?
நீங்க சொன்ன அதே ஒண்ணுக்கு தான்.
புரியலையே.
அவரை கொஞ்சம் தனியா விட்டீங்கன்னா வெளியில போய் சிந்திச்சிட்டு வருவாரு.
அட என்னங்க நீங்க பொண்ணை பத்தி இவ்வளவு சொல்லியும் என்ன சிந்திக்க வேண்டியிருக்கு?
அந்த ஒண்ணுக்கு தாங்க அவர் சிந்திக்கிறாரு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லையா, சின்ன விஷயம். பொண்ணுக்கு சமைக்க தெரியாது, அந்த ஒண்ணுக்கு தான் அவ பயப்படுறா.
மாப்பிள்ளைக்கு நல்ல குரல்.
அவரு படுற அவஸ்தையில கொஞ்சம் விட்டீங்கன்னா இங்கே கச்சேரி நடத்திடுவாருங்க.
அதான் இப்பவே சிந்திக்கிறாரா? இன்னொரு சொம்பு தண்ணி சாப்பிட்டா நல்லா பாடலாம்.
பாடலாம் இல்ல, இங்கிருந்து ஓடலாம்.
ஏன் மாப்பிள்ளை ஓடிட்டாரு?
அவர் ரொம்ப அடக்குங்க, இது வரைக்கும் அடக்கி வச்சிருந்தாருங்க, இதுக்கு மேல அடக்க முடியாம ஓடிட்டாருங்க.
அப்பா பாத்ரூம் அங்கே போ.
அடக்கி வச்சிருந்தாரா? என்ன பண்ண போற? எங்க?
அவன் கையில மேலதான் கட்ட முடியும், இந்த ஜென்மத்துல கீழே கட்டவே முடியாது. மாத்து வாங்குறதுக்குள்ள ஓடிடலாம் வாங்கடா.
இது வரைக்கும் பார்க்கவே இல்லைங்க. ஐயா,
ஏண்டா இவ்வளவு துணி தொங்குறது கண்ணுக்கு தெரியலையா உனக்கு? ஒண்ணுக்கு தான் ஒண்ணுக்கு தான் உள்ள அவஸ்தைப்பட்டியே, வேலைக்காரி பொண்ணு குளிக்கிறத பாக்கத்தானா? ஓடுறா, தலைதறிக்க ஓடுறா.
ஏற்கனவே மூஞ்சி ஒரு மாதிரி, இதுல இது வேறயா? இந்த மூஞ்சி எவன் பொண்ணு கூட.
வீட்டுக்குள்ள ஊர் பேர் தெரியாத பொண்ணை வச்சுக்கிட்டு என்னடா பண்றீங்க? வா வா. இவருக்கு இவர்கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாதா? நியாயம் கேட்க போனாங்க முதலாளிய
வீடு வேடு வந்து அடிச்சுட்டாங்க.
வாடி வா, அக்காளும் தம்பியும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு
சுத்தமா இருந்த இந்த குப்பத்தை அசிங்கம் பண்ணிட்டாங்க.
சார், இவர் சொல்றதை நம்பாதீங்க. எங்களால அந்த குப்பத்துக்கு எந்த களங்கமும் வராது.
அப்படின்னா எங்களுக்கு தகவல் சொல்லாம இத்தனை நாள் அந்த பொண்ணை ஏன் என் வீட்டுக்குள்ள வச்சிருந்த?
சார் அவதான் சார், அவதான். எப்படி இருக்கா பாருங்க.
சொல்ல முடியாத பிரச்சனையை மனசுல சுமந்துக்கிட்டு தான் இங்க வந்து சேர்ந்தாங்க. நான் போலீஸுக்கு போய் சொல்றேன்னு சொன்னேன், மறுபடியும் கடல்ல குதிச்சிருவேன்னாங்க. அதனாலதான் சொல்லாம இருந்துட்டேன்.
சரி, நாங்க தான் வந்துட்டோம்ல, அந்த பொண்ணை எங்களோட அனுப்பி வை.
சார், என் பேர் வைதேகி. இதுக்கு மேல என்னை பத்தி நான் சொல்ல விரும்பல. நான் படிச்சவன், உலகம் தெரிஞ்சவன், 18 வயசான மேஜர். முழு திருப்தியோடையும் சந்தோஷத்தோடையும் தான் நான் இங்க இருக்கேன். உங்க கூட வரதை விட இந்த இடமே எனக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறேன். போயிட்டு வாங்க.
தலைவா, எல்லாம் புஷ்னு புஷ்வானம் ஆயிடுச்சு.
இன்னும் ஒரு வாரத்துல என்ன நடக்குதுன்னு பாரு. வண்டியில உட்கார்.
ஓகே, ஏசி போடுங்க.
நான் இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேன்.
30 வருஷமா நீ கடலுக்கு போயிட்டு தான் இருக்கிற, இது வரைக்கும் ஒரு மீனை கூட பிடிச்சது இல்ல. அப்படி என்ன புதுசா விஷயத்தை கண்டுபிடிச்சிட்ட?
அன்னைக்கு ராத்திரி ஒரே மழை, சலசலன்னு அலை, படபடன்னு இடி, காத்து. திரும்பி பார்த்தா ஒரு மரம், மரத்தை சுத்தி கிளை, கிளையெல்லாம் இலை. அதை பார்த்த உடனே யோசிச்சேன், அடுத்த நாள் யோசிச்சேன், அதுக்கு அடுத்த நாள் யோசிச்சேன், அதுக்கு அடுத்த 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 நாள் யோசிச்சேன்.
யோசிச்சது போதும்டா, விஷயத்தை சொல்லு.
ஏன் இந்த மரம் கொடி செடி புல்லு இலையெல்லாம் பச்சையா இருக்கு?
இது வரைக்கும் யாரும் யோசிக்காத விஷயம்.
இதுக்கு பதில கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏன் பச்சையா இருக்கு?
இதுக்கெல்லாம் பச்சை தண்ணி ஊத்தி வளர்க்கறதுனாலதான் பச்சையா இருக்கு.
இங்கேயே புதைச்சி நானும் பச்சை தண்ணி ஊத்துறேன், நீயும் பச்சை மரமா வளர்ந்துரு.
அங்க பாருடா, நம்ம கோவிந்தா.
అయ్యయ్యో జబుల డబ్బులు పోయనే, చేతుల ఖాళీ ఆయనే.
ஏய் கோவிந்தா, அடி பின்னிடுவா, சீக்கிரம் ஓடியாங்கடா.
ஓட போறேன்னு தெரியலையே, மாட்டிக்கிட்டேனே.
ఉన్నది కాస్త ఊడింది, సర్వమంగళం పాడింది, పెళ్ళా మెడలో నగలతోని పోయింది.
ஐயோ கோவிந்தா கிட்ட வரானே.
ఏమి జంతువురా నువ్వు, ఇంత మాత్రం ఎప్పుడు పగలేదే యారని.
நான் மனுஷன் இல்ல, கடல் ஆமை. கடல்ல இருந்து கரைக்கு வந்து மனுஷனை பிச்சு தின்னுட்டு மறுபடியும் கடலுக்குள்ளே போயிருவேன்.
கோவிந்தா அப்படின்னு தப்பிச்சோம்.
எப்பவும் எந்த நேரமும் சதா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, நேத்து ஒரு புது விஷயத்தை யோசிச்சு அதுக்கு பதிலையும் கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்னது?
கடல் நீர் ஏன் நீளமா இருக்கு தெரியுமா?
தெரியலையே.
அது ரொம்ப நீளமா இருக்கிறதுனாலதான் நீளமா இருக்கு.
டேய், நீ அடி வாங்குறதுக்குன்னே பிறந்திருக்கிற.
சொன்னா கேக்கடா மாங்க மடையங்களா.
என்னடா சொன்ன? யார பார்த்தா மாங்கா மடையன்னு சொல்ற? நீ செத்து உன்னை புதைச்சா அந்த இடத்துல பூச்சிதான் வரும். மாங்கொட்டையை கடிச்சு துப்புனா அந்த இடத்துல மரமே வரும். மாங்காய உலகம் பூரா ஊறுகாய் போட்டு விற்கிறானே, அவன்லாம் மடையனாடா?
இல்லங்க, ஒரு மாங்காய்க்காக உலக யுத்தமே நடத்திங்க போல் இருக்கு. மனுஷனுங்க சொல்ல மாட்டேன்.
வேற ஏதாவது மடையன் வேணா சொல்லு. இனிமே மாங்காய் மடையன்னு யாரையும் சொல்லக்கூடாது. ஜாக்கிரதை.
என்ன இப்படி கொட கொடன்னு கொடைஞ்சிட்டா?
அவன் கிடக்காண்ட வாத்து மடைய.
என்னடா வாத்து மடையனா? வாத்து என்னைக்காவது பேசியிருக்கா? நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம போயிருக்கா? அப்ப எதுக்குடா வாத்து மடையன்னு சொன்ன?
எல்லாரும் சொல்றாங்க, நான் சொன்னங்க.
எல்லாரும் சொன்னா நீ சொல்லிடுவியா? கோழி மடையும் சொல்றீங்களா? கொக்கு மடையும் சொல்றீங்களா? காக்கா மடையும் சொல்றீங்களா? அப்ப ஏன்டா வாத்து மடையன் மட்டும் சொல்றீங்க?
ஐயா ஐயா ஐயா, வாத்து அறிவாளி, வாத்து புத்திசாலி, வாத்து மேதை. போதுமா வாத்தண்ட?
இனிமே அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, ஜாக்கிரதை.
అయ్యో జబుల డబ్బులు పోయనే. அங்க பாரு, கோவிந்த வர்றான்.
ఇక్కడున్నారా? உடமாட்டா.
அவன் கையில மாட்டினா பொண்ணே விடுவான்.
எங்க இருக்காரா? விடமாட்டா. இன்னைக்கு பாதக்கிற கால ஒரே மிதி. விடமாட்டா. இன்னைக்கு பினிஷ் பண்ற போறேன். ஏய் டேய், விடமாட்டா. பணம் போயிடுச்சு, மானம் போயிடுச்சு, மரியாதை போயிடுச்சு. விடமாட்டா, விடமாட்டா. நாச்சு பண்றேன், பினிஷ் பண்றேன்.
வாங்க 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 வாங்க. இது பொண்ணோட அப்பா தெலுங்குக்காரரு, இது பொண்ணோட அம்மா.
வரும் இருக்கோ பையனாரா?
பையனா?
ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க, இவங்க கேரளா. மலையாளத்துல மாப்பிள்ளைய கூட பையன் சொல்லலாம்.
பையன் இவர் தாங்க, வாழை மீன் மாதிரி வள வளன்னு இருப்பாரு, ரொம்ப நல்லவர்.
உட்காருங்க.
அப்பா தெலுங்கு, அம்மா மலையாளம், இவங்களுக்குள்ள எப்படி பேசிக்கிறாங்க?
இவங்க ரெண்டு பேருக்கும் பாஷையை நான் தாங்க புரிய வைப்பேன்.
நீங்க யாரு?
இவங்க பாஷை இவர் புரியணுங்கிறதுக்காக இவர் என்ன ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நான் எல்லா பாஷையும் பேசுவேன்.
அப்பா எங்களை காப்பாத்தா இந்த வீட்டுல நீங்களாவது ஒரு தமிழ் பொண்ணு இருக்கீங்க.
நானும் தமிழ் பொண்ணு இல்லைங்க, பெங்காலி.
மொத்தத்துல நாங்க காலி. பொண்ணுக்காக தமிழ் தெரியுமா?
தெரியாதே.
மலையாளம் தெலுங்கு ஊமையா?
தெரியாதே. தெரியாதே. இல்லையே.
அப்ப என்ன பாஷையெல்லாம் பேசுவா?
நாங்க பேசுற எந்த பாஷையும் புரியாம அவளா ஒரு பாஷையை பேச ஆரம்பிச்சிட்டா. பேசி பாருங்களேன்.
என் வருங்கால மனைவியே, உன் பேர் என்ன?
ஐமியா மியா.
டேய், ஏன்டா அழுகுற?
அந்த பொண்ணுக்கு ஒரு பாஷையும் தெரியல. நீ அந்த பொண்ணுகிட்ட எந்த பாஷையில பேச போற?
மாப்பிளைக்கு பாஷையாடா முக்கியம், பொண்ணு தானே முக்கியம். எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கைய பிடிங்க, கட்டி பிடிங்க. எங்க குடும்ப வழக்கப்படி கட்டி பிடிச்சுதான் சம்மதம் சொல்றது.
ஐயோ,
தாலி இருந்தா கொடுங்க, இங்கேயே கட்டிடுவாரு. இதுக்கு மேல எங்களால பொண்ணு தேட முடியாது.
இந்த வீட்டுல எந்த விசேஷம் நடந்தாலும் இவங்க அண்ணன் இல்லாம நடக்காது. அவர் இப்ப வந்தாருன்னா இப்ப தாலியை கட்டிடலாம்.
யாருங்க அவரு?
இதோ வந்துட்டாரு.
లోపల రండి, పెళ్లి కొడుకు చూడండి.
இந்த நாமத்தை பார்த்தோன்னே நினைச்சேன், அந்த நாமத்துக்கு இந்த நாமத்துக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு.
ஏய் திருட்டு பசங்களா, இங்கதான் ஆயிருக்காரா? இங்குల్ని உடமாட்டா. எல்லாரும் உள்ள போங்க. மாட்டு கட்சி బల్లు బల్లె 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 నరసింహ స్వామినిరా, నిన్ను నలసక తింటనురా.